வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. கொத்தமல்லி விதையை ஊற வச்சோம்ல, அதை வந்து ஒரு காட்டன் துணியில் கட்டி வைக்க போகிறோம். 2 காட்டன் துணி பாதி பாதியாக பிரிச்சுட்டு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கட்டி ஒரு ஓரமாக வச்சிட போகிறோம். டெய்லி அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஈரமாக்கி வச்சிடணும். அப்புறம் ஒரு 6-7 நாளில் வெள்ளையாக முளை வரும். வந்ததுக்கப்புறம் ரொம்ப சேஃபாக எடுத்து நம்ம ரெடி பண்ண இடத்துல போட்டுற வேண்டியது தான். இங்கே பாருங்கள், கட்டி வச்சாச்சு. இது நம்ம மிளகாய் தோட்டம். நம்ம நர்சரியில் விதை போட்டு வளர்த்து கொண்டு வந்து இங்கே மெயின் ஃபீல்டுக்கு நட்டு எவ்வளோ வேலை செஞ்சாச்சு. இப்போ நம்ம இதில் பூ வந்து காய் வரும்னு எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்குறோம். சீக்கிரத்தில் நம்ம அறுவடை எதிர்பார்க்கலாம். நல்ல மிளகா வரும். நல்ல விலைக்கு மார்க்கெட்டுக்கு போய் நம்ம சப்ளை பண்ணலாம். மழையும் நமக்கு நல்லா கை கொடுத்துச்சு, அதிகமாக வெயில் இல்லாமல். ரெயின்போ வந்திருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. மழை துளிக்குள்ளே இந்த சன்லைட் போகும்போது இந்த கலர்ஸ் வரும். இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து கீரையும் தண்டும் அறுவடை செய்கிறோம். இது பேர் வந்து கோயிலன்னு சொல்லுவாங்க. இது ஸ்ரீலங்காவில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா காய் கடையிலையும் விற்பாங்க. இது பார்க்குறதுக்கு தண்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் வாழைத்தண்டு மாதிரி, அவ்வளோ வெள்ளையாக இருக்காது. இது கட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இது நல்லா தண்ணி ஓடுற இடம், சேறு சகதி இருக்கிற இடத்துல நல்லா வளரும். இங்கே பாருங்கள், தண்டுலேயும் அந்த இலை வர தண்டுலேயும் முள்ளு முள்ளாக இருக்கும். இது சுகருக்கு, கொலஸ்ட்ரால்க்கு எல்லாத்துக்கும் நல்லது. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு தேங்காய் பால் ஊற்றி செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொரியலும் செய்யலாம். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குது. இது கொஞ்சம் சமைக்க எடுத்துக்கிட்டு மீதியை நட்டு வச்சிடலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு மருந்து செடி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட். இதை சாப்பிட்டா சூட்டை தணிக்கும். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நான் இங்கே தோட்டத்தில் எஸ்டேட்டில் வந்து பார்த்ததுக்கு நல்ல காய்கறி, கீரை இதெல்லாம் சூப்பராக சாப்பிட்றாங்க. அதுதான் இங்கே எனக்கு பிடிச்ச விஷயம். ஃப்ரெஷ்ஷான கீரை, பச்சை சாலட் இதெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே நான் இருக்கிற இடத்துல பார்த்துருக்குறேன், அதிகமாக காய்கறியை வேக விட மாட்டாங்க. அதே மாதிரி கீரையும் அதிகமாக வேக வைக்க மாட்டாங்க. கரெக்டான பதத்தில் சமைச்சி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மஞ்சள் குருவி பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஜன்னலில் கொத்திட்டே இருக்கும். அதோட உருவம் அதில் தெரியுறதுனால அது நினச்சிக்கிச்சு இன்னொரு பறவை இருக்குதுன்னு டெய்லி வந்து கொத்தும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. என்னோடய சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.